தண்ணி நல்லா குடிச்சுக்கங்கடி, அவ்வளோதாண்டி. இன்னும் தண்ணி குறைய பார்ப்பது. இருக்க இருக்க நேற்று அங்கே கொஞ்சம் இருந்துச்சு, இப்போ அது வற்றி போச்சு. இங்கிட்டு பார்க்கல, இது அது அதை விட வற்றி போச்சுங்க. அதிசயமாக இருக்குது. இந்த ஒரு பள்ளம் தாங்கிட்டு ஒரு பள்ளத்தான் இருக்கோலப்பா. அவ்வளோ சீக்கிரம் வற்றும்னு எதிர்பார்க்கவில்லை. குடிச்சு குடிச்சுக்க. நம்ம கெடா கம்மா தண்ணி குடிச்சு பழம் எதிர்பார்க்கல. கம்மா தண்ணி குடிச்சு பழம் நம்மளுக்கு கொஞ்சம் வேலை மிச்சம் தான். இல்லாட்டி நம்ம கொம்பை கணக்க வீட்டு தண்ணியை மட்டும் குடிச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆ குடிச்ச இல்லை அப்படியே. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம மொசக்குட்டி பா என் வீட்டில் இருந்துக்கிட்டான். அது நேற்றே இருடான்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிட்டான். நேற்று வந்துட்டான் பைபிள். இன்றைக்கி நான் வரல சாமி, நீங்கள் என்னடா ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நடக்க விட்டு கொட்டுறீங்க, இந்த வெயில் எவன்டா வருவியாண்டு வெட்டில் எடுத்துக்கிட்டான். மற்ற அந்த மயக்கமாக எல்லாத்தையும் பற்றிக்கிட்டோம். ஏன்னா அது கொஞ்ச நாள் ஆகட்டும். நம்ம கேட்குறியா, நம்ம பயவுள்ள நெத்து கேட்குறியான் பயவுள்ள, அதனால தான் கேட்குறியான். சரி நண்பா, வாங்க மேட்சில் ஸ்டார்ட் பண்ணுவோமா? அங்கிட்டு திரும்ப அங்கிட்டு திரும்ப வயக்காடு போவேணா, கொஞ்சம் சீக்கிரம் வந்தாச்சு. கொஞ்ச நேரம் எங்கிட்டே மடக்கி விட்டுவோம், பட்டாரு கடிச்சிக்கிட்டே திரியிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாக போவோம். டெய்லி வயக்காடு போனால் உங்களுக்கு போர் அடிச்சிருவோம். கொஞ்சம் லேட்டாகவே சுற்ற விடுவோம். கிரேஷே யாரும் வரக்கூடாது, அதனால் அங்கிட்டே திரும்பிக்க, பூவை பறிக்க, கொஞ்ச நேரம் அந்த பக்கம் கொடியை கிடியை கடிங்க. அதில் என்ன இருக்குது? செந்துட்டி இருக்காங்கன்னு செந்துட்டி திண்டு பறிக்கா போலப்பா. அதான் பயவுல அவங்க வேறு எக்கு போட்டு மிதிக்கிறான். வாங்கடே, அவன் அங்கிட்டு போகிறாங்க. நம்ம வீடியோ பார்க்கும் நண்பர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். அதாவது ஆடு மாடு வச்சுருக்கவங்க சரி, இதுக்கு முன்னாடி வச்சவங்க சரி, இனிமேல் வைக்க போகிறவங்களும் சரி, உங்களுக்கு அதாவது ஆடு வந்து தண்ணியில் கலக்கிற ஏதாவது தீவனம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு நண்பா சப்ஸ்கிரைபர் தான் கால் பண்ணி கேட்டிருந்தாரு. கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏற்கனவே ஒரு தடவை கேட்டிருப்பேன். அது இன்னும் தீவனம் அந்த இந்த கை தீவனம் வைக்கிற மாதிரி, இது வந்து தண்ணியில் கலக்கிற மாதிரி, அதாவது கோதுமை தோடு வச்சு பார்த்துருக்காங்க, கொஞ்சம் லைட்டாக குடிக்குது. மக்காச்சோளம் வச்சு அது வச்சு பார்த்துருக்காங்க, அது தொட மாட்டேங்குது. அரிசி தவிடு இதெல்லாம் வச்சு பார்த்துருக்காங்க. அப்போ அது போக வேறு எதுவும் தீவனம் இருந்தால் தண்ணியில் கலக்கி குடிக்கிற வர மாதிரி, அது தண்ணி குடிக்க மாட்டேங்குது ஆடுக. அதுக்காக அவர் நண்பர் சென்னையிலேருந்து ஒரு நண்பர் கேட்டிருந்தார். யாராவது தெரிஞ்சால் கமெண்டில் கீழே பதிவிடுங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், நானும் சொல்லி தெரிஞ்சுக்கிடுவேன். ஓய் ஹரியா, நீயே புதுசாக இருக்குது. ஏ அத்தை, எத்த தண்ணி நாய் இது எங்கேருந்து வருது? ஏய் அத்தை, எங்கிட்டு வாங்கடா, ஓடியா ஓடியா ஓடியா. இது நான் வளர்ப்ப நாயா இல்லை பைபிள் திருநாயான்னு தெரில. அங்கிட்ட யாரும் போகாத, எங்கிட்டு வா, ஓடியா ஓடியா. நம்ம மாடு இத்தனை வருஷம் இருக்குது, நானும் ஒரு தடவை கோதுமை தவிடு நம்ம மாடுகளுக்கு நானும் கொடுத்து பார்க்கவே இல்லை. என்ன அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட இல்லை. நம்ம வீட்டில் இருக்க முக்கால்வாசி பச்சை தண்ணி தான் இருக்கும். அந்த அந்த சோறு வடிப்போம்ல, அந்த தண்ணி கொஞ்சம் இருக்கும், அது குட்டிகளுக்கு வச்சுக்கிடுவோம். மீதி தண்ணி லைட்டாக கலந்து விட்றது, அதோட சரி லைட்டாக உப்பு போடுறது, அந்த அளவுக்கு தான். எப்பயாவது குட்டி கிட்டி ஈண்டுச்சுன்னா கொஞ்சம் கடல் புண்ணாக்கு வாங்கி அந்த ஆடுகளுக்கு மட்டும் அப்போயே கொஞ்சம் பால் ஊறுறதுக்காக. அதுவும் ரொம்ப வச்சாலும் இலைக்கு வேறு. இந்த டயத்தில் எல்லாத்துக்கும் ரொம்ப இலைக்கும், ஆனால் வைக்கிறது இல்லை. அந்த தண்ணியோட கடைக்கு கம்மா தண்ணி, இல்லாட்டி எங்கன்னா கிணத்து தண்ணி, ஊரணி தண்ணி, இதோட முடிச்சு மழை பெஞ்சா மழை தண்ணி அதோட முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி நானும் தீவன தண்ணி எதுவும் வச்சதில்லை. நானும் ஏதாவது வச்சு பார்ப்போன்னு பார்க்குறேன், ஒரு தீவனம் அப்படி அமையிறதில்லை. சின்ன வளர்ச்சி, நீ நம்ம டைனோசரான காய் தந்தா காய் தம்பியா? ம் அதெல்லாம் இருந்துப்பா, பயமில்லை. அப்படி தின்னு. நல்லா இருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா?
கரடி நீ தம்பியா, நீ எல்லாம் திங்க மாட்டியே, நீ ரொம்ப யோசிக்கிற சுத்தக்காரி நீ. அவள் இலையை திங்கிற. நம்ம கெடாவை ரெட்டை குறுக்கா ஒத்த குறுக்கான்னு கேட்டிருந்தீங்க. நம்ம கெடா ரெட்டை குறுக்கு தாங்க. எப்படி ப்ரோ பார்க்க ஒத்த குறுக்கு மாதிரி தெரியுது, ரெட்டை குறுக்கு எப்படின்னு கேட்குறீங்களா? இருங்க உங்களுக்கு கையில் பிடிச்சி கேட்குறேன். நான் பல்லு போடலை, இப்போயே உங்களுக்கு கையே இந்த அளவுக்கு இருக்கா? இதுவே இன்னும் ஒரு ரெண்டு பல் நாலு பல்லுனா கொஞ்சம் இந்த அளவுக்கு அகலம் வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா நம்ம விதையை பிடிச்சி பார்க்குறது. விதை ரெண்டு விதை இருக்கனால இந்த விதை ரெண்டு விதை இருக்குது. நானே பிடிச்சி பார்த்தேன், ரெண்டு விதை. ஒத்த விதைன்னா ஒத்த குறுக்குன்னு தெரிஞ்சு வைப்போம். இது வந்து ரெட்டை குறுக்கு தான், வளர்ப்பு இல்லாமல் இருக்குது. பல்லு போட்டு ஆட்டோமேட்டிக்காக நம்ம இது தீவனம் வச்சோம்னா தேறிடுங்க. நம்ம கடை ரெட்டை குறுக்குன்னு கன்ஃபார்ம் ஆகி போச்சு. இதில் நம்ம எனக்கு பொறுத்தளவுக்கு ரெட்டை குறுக்காக இருந்தாலும் ஒத்த குறுக்கா நான் ஏற்றுக்கிறோங்க. ஏன்னா நம்ம பண்ண எங்களுக்கு சீக்கிரம் அதிகரிக்கணும் அப்படின்னு நான் நினச்சோம்னா நம்ம ரெட்டை குறுக்கு கடை எடுத்து போடலாம். சீக்கிரம் ரெவண்டு குட்டியாக அதிகமாக அடிச்சு தள்ளும். அதனால் நம்ம அந்த ரெட்டை குறுக்கு எதிர்பார்ப்போம். நம்மளுக்கு ஏற்கனவே பத்து தாயாடுக்கு மேலே இருந்துருச்சு. அதனால் நமக்கு பண்ண பெருகுன்னு அவசியம் இல்லை. ஒத்த குறுக்காக இருந்தாலும் ரெட்டை குறுக்காக இருந்தாலும் ஒரு குட்டி போட்டாலும் நச்சுன்னு ஈஸியாக வளர்த்துரும். அதனால் பத்து தாயாடு பத்து குட்டி போட்டாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு சில குட்டிகள் வந்து ரெண்டு குட்டி போட்டாலும் போடலாம், அது நம்ம சொல்லவே தேவையில்லை. ஏன்னா பால் வர்க்கமான ஆடுகள் ரெண்டு குட்டி அடிச்சிருந்தோம். ரெட்டை குறுக்கு தாயாடு இருக்குல்ல, அது சொல்லவே தேவையில்லை. ஒத்த குறுக்கு கடாய்க்கு விழுந்தாலும் ரெண்டு குட்டியை போட்டுரும். அது நம்ம கன்ஃபார்மாக எதனாலும் ஒத்த குறுக்கு விழுன்னு சொல்ல முடியாது. அதனால் எங்கிட்ட ப்ளஸ்ஸு எங்கிட்ட அங்கிட்ட அங்கிட்ட விழுந்தாலும் சரி, புதுசாக பண்ண நமக்கு ஆடு கொஞ்சம் அதிகரிக்கணும். ரெண்டு குட்டியாக போட்டோம்னா யோசிக்காமல் ரெட்டை குறுக்கு தான் பெஸ்ட்டு. அதனால் சீக்கிரம் ஒரு வருஷத்தில் டபக்குன்னு ஆடு கூடிரும். நமக்கு இந்த கலர்லாங்க ஒரு பொட்டை குட்டி கூட கிடைக்காம போச்சுங்க. இந்த கலரில் விழுந்தது கொம்பனுக்கு எல்லாமே கெடா குட்டியாக போச்சு. முக்கால்வாசி பொட்டை குட்டிக்கெல்லாம் இந்த மாதிரி செவலை கலர்லேயே விழுந்து வச்சுக்க. இந்த கலரில் ஒரு பொட்டை குட்டி இல்லைங்க. அதாங்க நமக்கு வருத்தம். பயவில் என்ன தெரில, அப்படியே கெடாவாக தாங்க இருக்குது. இதெல்லாம் இதுவே திருசா மகன் எல்லா பேரும் இந்த கலருக்கெல்லாம் புருவியாக போச்சு. இது ம மூலி பையனுக்கு விழுந்தது. காதை பாரு, காது ஆளு மண்டையும் பாரு. நம்ம கொம்பன் கலரில் ஏன் கே நமக்கு குட்டி விழுகலைன்றா அதே மாதிரி கொம்பன் கலர் நமக்கு தாயாட்டலாம் போச்சு. நம்ம டைனோசர் மட்டும் தான் இருந்துச்சு. அதுவும் ஒரு குட்டி தான் பறிச்சு இறந்துருச்சு. ஆனால் அதே அளவு ஒரு தா ஒரு பொட்டை குட்டி இன்னொரு குட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொம்பன் மாதிரி குட்டியை எடுத்துருக்கலாம். ஏன்னா இந்த கெடா இருந்தால் போல் கெடா மாதிரி ஒரு தாயாடு இருந்தால் அப்படியே குட்டி எடுக்கலாம். நானும் தேடி பார்த்தேங்க, எப்படியாவது வாங்கிடணும் எங்கேயும் அமைய மாட்டேன்ருச்சு. இல்லாட்டி ஒரு இன்னொரு குட்டியை டைனோசருக்கு மாதிரி ஒரு சின்ன ஒரு ரெண்டு பல்ல ஒரு குட்டி வாங்கலான்னு தான் பார்த்தேன். எட்டயபுரத்தில் வாங்க முடியல. வாங்கியிருந்தால் நம்ம கொட்டை கொம்பனான குட்டி அப்படியே வாரிசு எடுத்துடலாம். வேறு கொம்பை காலம் நல்லா தாங்க இருந்துச்சு. எல்லோரும் வந்தோடனே நேற்று மாதிரியே வந்து வேப்பமரம் நல்லா எடுத்துட்டாங்க. சரி நிற்கட்டும், அவங்களுக்கா எப்போ பசிக்குதோ அப்போ வரட்டும். அது வரைக்கும் வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். அங்கிட்டிருந்து வந்ததுக்கு போய் நல்லா நிற்கிறோம், நில்லுங்க கொஞ்ச நேரம். அப்புறம் எப்பயும் மேய்ஞ்சிக்கலாம், சாயந்தரம் கூட மேய்ஞ்சிக்கலாம். பாரு சாசா பாரு, நம்ம புள்ளத்தாச்சி புள்ள மாதிரி மொதல் ஆளை காலை நீட்டி எப்படி படுத்துருக்காங்க பாடுங்க. நல்லா ரெஸ்ட் எடு, சூப்பர் பிளேஸ் உங்களுக்கு. லீசா பாத்துக்க, இந்த ரூமுக்குள்ளே பேய் இருக்குது, பார்த்துக்கிட்டி பேய் இருக்குது, ரெண்டு கால் பேய் தூக்கிட்டு போயிடாமோண்ணே. லீசா பார்க்குற பைபிள் என்ன சொல்லிட்டு மிக்கி என்ன விளாட்றீங்களா எல்லாரும்? என் பழுன்னு மகனே நல்லா கொஞ்சம் நேரம் படுக்கணும். கொஞ்ச நேரம் நீங்கள் ரெண்டு பேரும் போகாதீங்க, அங்கனே ரெண்டுக்குங்க. அவங்க போயிட்டு எப்படி இங்கிட்டு தான் வருவாங்க. அந்த முள்ளுக்குள்ள வரைக்கும் போயிட்டு திருப்பி இங்கிட்ட வருவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி நிழலில் நின்றுப்பாங்க. இங்கே அவ்வளோ மாயக்கா மகளை விட்டுட்டிங்களா வாரு, இப்போ தான் கொஞ்சம் இழைக்கிறா. இவன் கொஞ்சம் பரவ நல்லா அவர் வெத்தலை போடுறார் சார். பலூனே என்ன பலூனு எப்படி வெயில் அடிச்சுக்கிருக்கு, சரியான வெயில் அடிச்சுக்கிருக்கு பலூனு. இல்லை நிழலுக்குள்ளே போங்கடா சாமிகளா, இதுக்கு மேலே யார் நிற்காங்கடா. வெயில் நேற்றை விட இன்றைக்கி பாட்டு வெயில் அடிக்குதுங்க, சரியான வெயில் அடிக்குது. காற்று அடிக்காமல் இருக்கா, அப்படி கம்மன் இருக்கு. நானும் இவங்க நிழல் பாட்டினேன், இவங்க வீம்புக்கு வந்து மேய்கிறாங்க. காரணம் அவங்களுக்கு பசி, என்ன செய்ய, மேயிற அளவுக்கு மேயிட்டு திருப்பி போய் நிழல் பாட்டி விட்டுற வேண்டியதான். இல்லாட்டி நிழலுக்குள்ளே முழுக்குள்ளே போய் அங்கிட்ட கொடியை கட்டி கடிக்க விட்டுறணுங்க. இன்றைக்கி ரெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி மூணு மணி ஆறு வரைக்கும் அந்த அதிக அளவு வெயிலை விடக்கூடாதுங்க, ரொம்ப வெயில் அடிக்குதுங்க. ஒவ்வொருத்தனா வெளியே அப்படியே கிளம்பி வர்றாங்க, அவங்களே உள்ளே தாங்க முடியல, அதுக்குள்ளேயே நிற்க முடியல, வெக்க அடிக்குது வேறு. இந்த வேப்ப மரம் நல்லா இல்லாட்டி இந்த முள் நல்லா நல்லா குளுக்குளுன்னு இருக்குங்க, அதுக்குள்ளே போகணும். எதுக்கு இப்படி பயப்படுறீங்க? ஏதாவது ஒரு சண்டா இருக்குது, அதில் பயந்தான் பயவில் ஓடி வந்துடுறீங்க. பெருசா எல்லாம் மேய்ஞ்சிட்டு வரட்டும், நீங்கள் அப்படி நல்லா இல்லைங்க. என்ன முத்தலுக்கு நல்லா நெல், அவங்க வருவாங்க, ஒவ்வொருத்தனா வருவாங்க. தண்ணியெல்லாம் இல்லைடா வெள்ள மாட்டோம், கிணறு எட்டி பார்த்தாலும் ஒன்றும் தண்ணி கிடைக்காது, நம்ம கிணறுக்கு தான் போகணும். அது வரைக்கும் இங்கேயே ரெஸ்ட் எடுங்க. ஆஹா, நீங்கள் வந்தீங்கன்னா வாழை மரம் சாச்சுட்றீங்க. ஏய் ஏய் மோனிகா, ஏ யார் அங்கிட்டு அர்றா செம்மரப்பாண்டி ஜா சில்வா ஊரா ஊரா ஊரு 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 ஊரா நின்ற நல்லா நில்லுடா. முதலாளி முள்ளுக்குள்ளே போய் அங்கிட்டு நெத்த கெத்த பறக்கடா, எல்லாம் வரட்டும், ஓடியா வா வா. நானும் டெய்லி சொல்லி பார்க்குறேன், எங்கே நின்று எப்படி நின்று அந்த ஈச்ச மரத்தை இலை நின்று அப்படியா. ஏய் நீங்கள் கச்சா மக்களா ஒரு கீழே இறங்க இறங்க வா வா ஓடியா கருத்தோண்ணா. சின்ன குட்டிகளுக்கு ஒரு நெத்து பிடிக்க பாருங்க, சூப்பர் சூப்பர் நெத்தாக இருக்குது, பெரிய நெத்து இதெல்லாம். இந்த இருக்கோ கீழே பாரு கரடி. நீ ஆத்தே, நீ இந்த ஒன்று எடுத்துக்க, ஒன்று எடுத்துக்க, நான் வேறு குட்டிக்கு நான் எடுத்துக்கிறேன். இந்த அங்கே ஒன்று இருக்குது பாரு, நிறைய கிடக்கு, எடுத்து தின்னுவீங்களா நீங்கள்? நான் மேடம் அங்கே சீக்கிரமாக போகிறீங்க, அங்கெல்லாம் தண்ணி இல்லை. திரும்புங்க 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 திரும்புங்க, தண்ணியெல்லாம் அங்கே நின்று ரொம்ப நாளாச்சு. ஓடு ஓடு ஓடு. கைப்பால் பேத்தியே இங்கடி இருக்க, இங்கே உள்ளே இருக்கியா? இங்கே நிற்கிறா ஒரு வெயில் போட்டால் கரைஞ்சிடும். இங்கே ஒழு இங்கே நிற்கிறா ஒரு ஆத்தே. என்னடா சத்தம் போட்டு வந்து ஆளாக்காரன் பார்க்குறேன். பா அப்படி நின்றுக்க, பத்திரமா பார்த்து சேஃபாக நின்றுக்க. அடே என்ன கொடி நல்லா திண்டியா? இந்த கொடி தாங்க இப்போதைக்கு பச்சை, எப்படி பச்சை பசேன்னு இருக்கு நல்லா. இந்த கொடியே ஒரு அரை ஏக்கர், கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் மேலே கிடக்குங்க. இதனால தான் வயக்காட்டில் வந்து கொஞ்சம் பச்சை கிச்சை கடிக்கிறான். சாயந்தரம் இன்னும் நல்லா கடிப்பாங்க. நம்ம பசங்க தான் திண்டுதுங்க, இது எந்த இதுவுமே திண்டதில்ல, நம்ம பசங்க தான். ஆனால் பார்த்து மிதிக்கணும். இந்த இடம் எல்லாமே கொஞ்சம் இதாக தாங்க இருக்குது. எம்பிட்டு உள்ள மானு பன்னிலாம் படுத்து கிடந்துச்சு, இப்போ எதுவுமே இல்லை. எல்லாம் தான் இருக்கா, குகை போட்டு இருக்கா, எப்படி இருக்கோ இருக்கும் உள்ள. சரியாக இருக்குது கொடி, நல்லா திண்டுக்குங்கடா. இது இருக்கிற வரைக்கும் நம்ம அங்கிட்ட இன்னும் ஒரு ஒரு மாதம் ஓட்டலாங்க. நல்லா மேட்சாக கிடக்கு, நல்லா திண்டுக்க. இன்னும் ஒரு மாதத்துக்கு தேவையான பசுந்தீவனங்கள் இங்கே இருக்குங்க. இந்த பண்ணையில் சொல்லுவாங்களே, இந்த தீவனம் வளர்ப்பு சேமித்து வச்சுருக்க முடியாது. அந்த மாதிரி நம்ம ஆடுக்கு வெள்ளாடுங்க தான் தின்னு, வேறு ஆடு யாரும் வர்றது கிடையாது. எல்லாம் வேறு வேறு பக்கம் மிளகா காட்டு அழுவி போகிறாங்க. அதனால் நம்ம பசங்க மட்டும் இதில் மேயிறது. பாருங்க எப்படி கிடக்கு. இதுவே போதும். ஒரு மாதம் அளவுனா நெருக்கி அடித்து காலி பண்ணுறாங்க. செம்பரியாடு அந்த அளவுக்கு கடிக்காது, கீழே இருக்கிறது எக்கு போட்டு கடிக்காது. மற்ற வெள்ளாடு தான் அந்த அளவுக்கு இருக்குங்க. அதனால தான் வயக்காடுக்கு வந்து கொஞ்சம் கொடியை கொடி அடிக்க விட்டு அங்கிட்டு உப்பு இருக்குது, அங்கிட்டு போனால் பட்டை இருக்குது, நம்ம கம்மாக்குள்ளே போனோம்டா. இங்கிட்டு போனால் கோரப்புல் கிடக்கு. இதை வச்சு கொஞ்சம் பொழுது ஓட்டிக்க இருக்க வேண்டியது. குள்ளையும் போட்டு நல்லா கொடி இருக்குன்னு யாருக்கு தெரியாது. தூரத்துலேருந்து பார்க்கல வெறும் முள்ளாக இருக்குது, நெத்து வேண்டா பறக்க விட்டு போகலாம். அப்படியே சில பேர் வரமாட்டாங்க.
கொடி இந்த அளவுக்கு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. இருந்த நேரம் வந்திருப்பாங்க. நம்ம கரையில் மேப்பே தெரியுமா, ஸ்பெஷல் பிளேஸு, சூப்பர் பிளேஸு, அதெல்லாம் கொடியே இல்லைங்க. ஏன்னா அங்கிட்டு ஃபுல்லாக மாடு கட்டிட்டாங்க அந்த ஏரியா இருக்கவங்க. நல்லா கரையில் ஃபுல்லாக மாடு கட்டினால கொடி எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லை. மாடுன்னு தெரியும் உங்களுக்கு, அது நல்லா கடிக்கும், சில இதில் மிதித்து உழப்பிடும், அதனால் ஆடுக தின்னாது. அந்த பக்கம் இல்லை. இங்கிட்டு கொடி இருக்குன்னா இந்த ஒன்று தாங்க இருக்குது. அது பக்கம் கம்மாயில் கொஞ்சம் ஒரு இடத்துல இருக்குது. நான் மேய்ஞ்சி களைச்சி போயிட்டீங்களா? படுத்துட்டீங்க நல்லா. வாங்க போய் நல்லா வேப்ப மரத்தில் போய் ரெஸ்ட் எடுப்போம். ஓடிய ஓடிய வாங்க. கருத்து கருத்து சொருத்து மோனிகா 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 கத்துறது நல்லா வித்தியாசமாக கத்துவா. இம்பே இம்பேண்டுப்பா மோனிகா. பரவாயில்ல, கொஞ்சம் இப்போ தான் விவரம் தெரிஞ்சிச்சு. அவள் எலி கூட அந்த அளவுக்கு இருக்க மாட்டா, அவள் நல்லா இருக்கா. என்ன எக்கு போட்டு தின்றியா? எங்கள் இவ இலையை எட்ட மாட்டேன்னுதே. ஏன்னா நீயாவது எக்கு போடு ஸ்பெஷலிஸ்ட். ஆனால் நீயே எக்கு போட்டு தின்னு, அதெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட் நீ. நண்டோ இந்த நெத்து வேணுமா? நண்டு வித்தியாசமாக பார்ப்பா, பார்க்குற விதமாக இருக்கு. நண்டே நெத்து எங்கே நண்டே? ஒன்றும் இல்லையா நண்டே? எல்லா நெத்து இருந்து காலியாக போச்சு. இந்த மரத்தில் தான் கொஞ்சம் இருக்குது. அப்படியா? பா பா பா, என்னடா பத்து பேர் தான் வந்திருக்கீங்க. எப்படி ஓடிய கோச்சா கோச்சா வரேன் வரேன் வரேன். வா வா வா, உங்களை உள்ளேருந்து வெளியே எடுக்கணுமா இப்படித்தான். வாங்கடா வெளியே, இந்த வேப்ப மரத்தில் ஓடிய ஓடி ஓடி. இந்தா இந்தா இங்கிட்டு வரேன் அம்பர் விவி வரையா. தின்றாலும் திண்டு நல்லா திண்டுக்க. ஓடி ஓடி இந்தா இந்தா. உறக்கத்தை பாரு, நல்லா காற்றடிக்கிட்ட வருது. வாங்க கிளம்புமா. ஓடியா வா நண்டு பேத்தே கிருஷி கிளம்பலாம். ஓடி ஓடி வாங்க அமைச்சர்களே. வந்து போய் அப்புறம் தண்ணியை குடிச்சு படுப்போம். இல்லாட்டி அப்புறம் தண்ணி டைமாக போகும், சாயந்தரம் குடிக்க மாட்டேங்க. அங்கே ஒருத்தி உறக்கப்புறம் மொச குட்டியவர் நல்லா ஆழ்ந்து உறங்குறாப்பா. பைபிள் இன்னைக்கு அவன் மகன் வரல, அதனால தான் நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கிறான். தூங்கு தூங்கு பய உள்ள எல்லாத்தையும் விட்டுட்டு போவோம். மொச குட்டியை விட்டு போயிடுவோம். மொச குட்டியெல்லாம் போகிறான் மொச குட்டியே தூங்குற மாதிரி நடிக்கிறேன் நீ. வா ஓடி ஓடி போலாம். அப்படியே வாங்கடா வாங்கடா. மூலி இதான் கடைசியா முத்தலகே, நான் அவ்வளோ மறந்துட்டேன். முத்தலகே ஓட ஓடி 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 வாங்க. இந்த இடத்துக்குள்ள நடந்து போகவே ரொம்ப அனலாக இருக்குங்க. எப்படி தான் ஆடுகள்லாம் தாக்கு பிடிக்குன்னு தெரில. அப்படியே எங்கிட்டும் செந்தட்டி, இந்த பக்கம் செந்தட்டி, அப்படி துத்தி கதுக்கும் அப்படியே ஹீட்டாக வருது. நம்ம ஓடுங்கடா ஓடுங்கடா, எப்படி தான் தாங்குறேன் தெரியல. ஆடு ஆனால் ரொம்ப கஷ்டம் தாங்க. டைனோசர் குடும்பமே நடங்க நடங்க வாங்க போ போ. நீங்கள் நிற்கிறத பார்த்து எல்லோரும் நிற்கிறாங்க. நட நட ஓடி பணம் மரம் புளிய மரம் நட நட வாங்க தண்ணி ஓடிப்போம். மேகம் மாதிரி கட்டிடுச்சுங்க. எப்படி கட்டி சுற்றியா லைட்டாக வெயில் அடிச்சுக்கிருச்சு. நல்லா மேகம் கட்டுருங்க. பாப்பா எப்படி வந்தாலும் சரிதான். சீக்கிரம் போய் தண்ணியை குடிக்க விட்டால் தான் கொஞ்சமாவது அந்த வகுறு நிறையும். அது பாட்டுக்கு மோடம் போட்டுருச்சுன்னா அப்புறம் தண்ணி குடிக்க மாட்டாங்க. வாங்கடா நல்லா முத்துன மஞ்சள் திரா காயோட இருக்குடா. ஓடியா வாங்கடா. நம்ம பசங்கிட்ட வேகமாக ஓடியாராங்க. அந்த டைனோசர் வரல, நம்ம கெடாவும் அந்த கெடாவும் வரல. வரட்டும் வரட்டும், நீங்கள் தின்றுங்க அதுக்குள்ளே. வாடா உங்கள் ஊர் தீவனம், உங்கள் ஊர் தீவனம் ஸ்பெஷலிஸ்டா தின்றா. வரும்போது பார்க்குறேன் ஏதாவது திம்ப முடியவே. ஆடு வெட்டுறதுல இருக்கான். காலையிலேருந்து என்ன தெரியல ரொம்ப பிஸியாக இருக்கார் சார். ஆடு வெட்டுறாரு இப்போ எல்லாத்தையும். டைனோசர்லாம் தின்னுங்க கரு கருக்கு நல்லா தின்னு. ஓடியா ஓடியா வா வா வாங்க தண்ணி குடிக்க போ. நான் வரேன். ரெண்டு பேரும் இப்போ இருக்காரு. புள்ள தாயை விட மிஞ்சிட்டா. ஓடியா இந்த அப்படியே பால் கண்ணியே. அவள் தாய், ஆனால் இப்போ தான் புள்ள. ஆனால் அவளை விட வளர்த்திட்டா. காரணம் அந்த ஒரே ஒரு டிவார்மிங் பண்ணேன். பைபிள் அப்படியே சைனிங்காக மாட்டி நல்லா வளர்ந்துட்டா. கரெக்டாக அந்த ஒரு தடவை பண்ணணுங்க. பூச்சி மருந்து கரெக்டான டயத்தில் கொடுத்தோம்னா அவ்வளோதான். ஸோ நல்லா ஆடுகள் வந்துடும். இன்னும் கொடுக்கவே தேவையில்லைங்க. லைஃப் டைம் அது ஆடு நல்லா வளர்ந்துடும். அப்படி தான் கரெக்டாக கொடுக்கணும் வேறு எல்லா ஆடுகளுக்கும். இப்போ என்ன பண்ணிக்கிருக்கா உள்ள காஞ்சாலி யாரா ஒரு ஆளா? அதிசயமாக இருக்கும் போல். இந்த இலையெல்லாம் பிறக்க மாட்டியாடி.
நிறையா இருக்கா, டேஸ்ட்டாக இருக்கா? அங்கிட்டு ஒருத்தர் படுத்துட்டியான். ஏ பேட்டை என்னடா படுத்துட்டேன், எங்கடையா நல்லா குழு குழுன்னு இருக்கணும் படுத்துட்டேன். வாடா போடா, தண்ணியை குடிச்சு வரணும், வாங்கடா வா, ஓடி ஓடி ஓடு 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 ஓடு, தண்ணி ஓடுது, போ போ வாமா, குடிக்க குடிச்சுக்கா. அப்புறம் எம்பிட்டு நெத்து பறக்குங்க, போங்க போங்க, ஓடியா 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 ஓடியா, ஆமாம் ஓடு ஓடு ஓடு. முந்தி போகிறவனுக்கு ருசி தண்ணி அடிச்சுக்கா அடிச்சு அடிச்சு தண்ணியாக குடிங்கிறான்டா, சோளத்தை தின்னுக்காங்க. ஏ யாத்தை இந்தா வரேன். பா ஹா பா பா ஹா ஹா, தண்ணியாக குடி தண்ணியாக குடி பொறுமையாக குடி. ஹா ஹா ஓகே, நல்லா குளி நல்லா குளிங்க, உள்ள இறங்கி குமிச்சாய் தண்ணியாக குடி. ஹா ஹா தண்ணி வேணாமா? வர்றா பா பா ஓடியா கிரேசே ஓடியா, தா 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 தண்ணியாக குடிங்க. நான் ஆஃப் பண்ண போகிறேன், சீக்கிரம் குடி சீக்கிரம் குடி குடி. ரெட்டை சொல்லி தண்ணிக்குள்ளே விழுந்துட்டாளான்றேன், தண்ணி ஈரமாக இருக்கு. எங்கிட்ட தண்ணிக்குள்ளே விழுந்துட்டியா தொட்டிக்குள்ளே நீ பாட்டுக்கு? ஆ ஆ சரி சரி. டைனோசே இந்தா இந்த கை தான் நம்மளுக்கு தோட்டத்தில் போட்டிருக்கோம். கீழே விழுந்துச்சு, இதான் பெரிய தட்டாங்காய், ஆளு கொண்டு தின்னுக்க. இந்த மணிக்கா தின்னு தின்னு பழக்கம் இல்லை. இப்போ இப்படி ரவுண்ட் ரவுண்ட் அடிக்கிற அவர் இருக்கிற ஃபுல்லாக காலி பண்ணி தின்று, அப்படியே தின்று. ஆ தின்னு. இந்த இருக்கிற இது ஃபுல்லாக அந்த தாங்க போட்டு வச்சிருக்கோம் ஆட்டுக்காக. நான் கூட தண்ணி குடிக்க மாட்டேன் நினச்சேன், தண்ணியை நல்லா குடிச்சுட்டாங்க, போதும். இந்த நேரத்தை அந்த உப்பு கடிச்சாலே நல்லா கொஞ்சம் வயிறு நிறைஞ்ச மாதிரி தான், நல்லா வெயில் அடிக்காதுன்னா. இங்கேனே சுற்றுங்கடா, வயக்காடு போனாலும் சரி போகலாட்டும் சரி. கிளைமேட் மாறிடுச்சுங்க, ஒரே அப்படியே மோடம் போட ஆரம்பிச்சிச்சு. எங்கிட்ட மழைக்கெல்லாம் வரப்போ தான் சாரல் விழுகப்போ தான் தெரிலங்க. எப்படி நானே எதிர்பார்க்கல மழை வராது போல நினச்சேன், ஆனால் என்னமோ கிளைமேட் செம்மையாக மாறிடுச்சு. உங்கள் ஓனர் சாப்பிட்ற கேப்பில் நீங்கள் கிளம்பலான்னு பார்க்குறீங்களா? சு மடைக்கு விடுவோம் கொஞ்சம், அவங்க சாப்பிட்டுக்கு இருக்காங்க. சு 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 அங்கே இருக்கிறவங்க இதான் அடிக்கருப்பு மயிலம்பாடி நல்லா இருந்தா இந்த ஒன்று தான் இப்போதைக்கு. இன்னொன்று இருந்துச்சுங்க, அது விற்றுட்டாங்களா என்னன்னு தெரில. சு கோயிலுக்கு வெட்டிட்டாங்க, இருக்கும் சாமி கடை வச்சுருந்தாங்க. சு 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 ஓடி எல்லாமே அடிக்கருப்பு மயிலாம்பாடி தான் இருக்கும் காசி. ஆனால் இதாங்க இங்கே செட் ஆகும் அதிகமாக. சு சு என்னடா கச்சாமானே கால் வச்சு தடா படுத்திருக்க, இந்த வேலையை அழைச்சிக்கிறிக்காடா. நேற்று நல்லா இருந்தேன், இன்னைக்கு கொஞ்சம் மொத்தமாக பய உள்ள இதாயிடுச்சு. நல்லா தூங்க வச்ச நேரம். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தாங்க அந்த ஓசை காதில் அப்படி தேன் வந்து பாயுது. எந்த ஓசைன்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, நம்ம பைலட்டு இன்னைக்கு தான் போகிறாப்புல. இந்த ஒரு வாரமாக என்னன்னு தெரில, பத்து நாளுக்கு மேலே ஒரு விமானம் கூட எங்கிட்டு போகல. ஒரு வேளை கிளைமேட்டு அந்த மேகம் போட்டனால ஒன்றும் கண்ணு தெரியாதனால மேப் பண்ணி கரெக்டாக நம்ம ஃப்ளைட்டை பாதையில் இறக்க முடியாதனால எல்லாத்துக்கும் லீவ் விட்டா எல்லாம் தெரில, வரல. இந்த ரெண்டு நேற்று இன்றைக்கி தான் சவுண்டு போகுது, பைலட்டு போகிறாப்புல. அந்த மேகத்தினால ஒரு நாள் லீவ் விட்டுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்டே வாண்ணாண்டே வா, வயக்காடு வரைக்கும் வந்தாச்சு, போதும். அந்த உப்போரு கடிச்சது. வந்தீங்கன்னா ரெண்டு கோரப்புல கடிக்கலாம், கிட்ட வந்தாச்சு. இங்கே மேய்ஞ்சாலே போதும், ரொம்ப தூரம் போகணும். நல்ல புல்லு கிடக்கு, வாங்கடா, வெயில் அடிக்காமல் இருக்குது. கரடியும் அந்த கன்னிக்குட்டி மக தானே வந்து கரெக்டாக முத ஆளாக வந்திருக்காங்க. வா ஓடி ஓடி நண்டே வா ஓடியா, அங்கே போய் தின்ட்டு வருவோம். ஊற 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 திருச்சாமானே போடா தின்றா. ஒரு அரை மணி நேரம் மேய்ஞ்சா போகும்டா. இன்றைக்கி லேட்டாக கூட போய்க்கிடுவோம், ஆறரை ஏழு மணிக்கு போய்க்கிடுவோம். நல்லா மேய்ஞ்சுங்க. அஞ்சு மணிக்கு வந்தோம், மணி இந்த ஆறு மணி அப்போ போது முக்கால் மணி நேரம் நல்லா மேய்ச்சேன். செம்பரியாடு வெள்ளாடு ஒன்றா நின்று மேய்கிறாங்க, எங்கிட்ட வெளியேறாமல் அந்த முள்ளு பக்கம் போகாமல் மேய்கிறாங்கப்பா. இப்படி ஒரு மேட்சாக கிடைக்கவே கிடைக்காது. நல்லா மேய்ஞ்சிங்கடா உள்ள கொடிய கிடியா. ஆனால் ரொம்ப உள்ளே போயிடாங்கடா, ரொம்ப இருட்டாக இருக்குது. உள்ளே பண்ணிக்கின்னு எதுவும் படுத்து கிடக்கும். வாங்க கிளம்புவோம். மைக் செட் மாயக்கா கிளம்பலாமா? உன் மகளை கூடவே பத்திரமா வச்சிருக்க, என்ன கிளம்பலாம் மடி. இப்போ இங்கே மேய மாட்டா, வீட்டில் போயிட்டு அங்கே போய் வீட்டில் இருக்க புள்ள தேடிக்கிட்டே இருப்பாள்.
அடா எலி மகனே, உங்களுக்கு எல்லாம் கல் நல்லா தெரியுது போல சாயந்தரம், அதனால பயப்படலாம் மேயிறீங்க. அவங்களுக்கு கண்ணு தெரியல, அதே கிளம்பிட்டாங்க. இருட்டாக இருட்டாக இந்த முள்ளுக்குள்ளே இருட்டாக இருட்டாக ஆறு மணிக்கெல்லாம் ரொம்ப இருட்டாக தெரியுங்க. ஆடெல்லாம் நிற்காது, ஓட்டம் முடிச்சு ஓடிடும். முடிய வாடா மிக்கி, நீ எல்லாம் முதல்ல இருக்க வேணாமாடா இளந்தாரி புள்ள. ஓடுற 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 அத்தை பைலட்டு ஏதோ வருது பின்னாடி. ஏத்த ஏத்த பிடிச்சிரு, ஏத்த ஏத்த ஓடு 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 ஓடு. எவ அவ கத்துறவ? எங்கிட்ட கத்துறாள், யாருன்னு தெரியலையே. ஓடியா ஓடியா, எனக்கே தெரியல யாருன்னு. ஓடி ஓடி ஓடியா. ஏன் நம்ம குள்ள நரி, அதான் நான் பார்த்தேன். வா குள்ள நரி. ஏ நரி நரி எங்கிட்டு போனேன்? எங்கிட்ட கடைசியில் நிற்கிறது? எங்கேயா நிற்கிற குள்ள நரி? அவன் போயிட்டாங்க, நம்ம பையன் விட்டுட்டு போக தெரிஞ்ச ஓடு, காது காலும் பாரு. சரி நண்பர்களே, நான் இந்த வீடியோவை முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. நம்ம ஸ்கைஃபால்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிருக்கேன். அவள் அந்த பாதையில் வர போல நடு முள்ளுக்குள்ளே இருக்குங்க. இந்த குழு தாங்க மானு பண்ணி எல்லாம் படுத்து கிடக்கு. அதுவும் சரியான ராங்கான டயத்தில் இருக்கு. எல்லாம் விட்டுட்டு ஓடி போயிட்டேன். அதனால் அந்த வீடியோ இதோட படிக்க இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்பர். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுக்க, பிடிக்காதா லைக்காக போட்டுக்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்குவா வரட்டா. அது வரைக்கும் உங்களோட பேர் விடைபெறுவது நான் உங்கள் வைரம். வரட்டா, see you, பாய். ஒடியா பா ஸ்கைபாலே. இந்த மாதிரி கத்துனா அந்த பக்கம் வந்துட்டா போல.